இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் லூக்கா பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். சிறுமந்தையாகிய நீங்கள் அஞ்ச வேண்டாம், உங்கள் தந்தை உங்களை தம் ஆட்சிக்கு உட்படுத்த திருவுளம் கொண்டுள்ளார். ஆண்டவர் நம்மை அவருடைய மந்தையாக குறிப்பிட்டு, நாங்கள் எவ்வளவு குறைந்தவர்களாயிருந்தாலும் தந்தையாம் கடவுளுக்கு பிடித்தமானவர்கள் என்றும் அவருடைய ஆட்சிக்கு உட்பட திருவுளம் கொண்டுள்ளார் என்றும் வாக்கு கொடுக்கிறார். உலகம் நம்மை சிறிதாக கருதினாலும் தேவன் நம்மை தனது மந்தை என்று அழைக்கிறார். அதனால் தாழ்வு மனப்பான்மையின்றி ஆண்டவருடைய பிள்ளை என்ற அடையாளத்தோடு வாழ வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் வந்தாலும் ஆண்டவர் நம்முடன் இருப்பதால் எதற்கும் பயப்பட தேவையில்லை. நாம் பலவீனர்களாயிருந்தாலும் அவர் நம்மை பாதுகாப்பார். இவ்வுலக வாழ்க்கையில் குறைவுகளோடு இருந்தாலும் அவருடைய ராஜ்யத்தில் நிறைவுள்ளவர்களாய் எம்மை மாற்றுவார். ஆதலால் நாம் நம் பார்வையை உலக சுகங்களில் மட்டும் வைத்துக் கொள்ளாமல் ஆண்டவருடைய ராஜ்யத்தை முன்னுரிமையாக கொள்ள வேண்டும். ஆண்டவரிடம் ஜெபம் செய்வோமா? தகப்பனே, நாங்கள் சிறிய மந்தையாக இருந்தாலும் உமது பார்வையில் மதிப்பு மிக்கவர்களாயிருக்கிறோம் என்பதை நினைவூட்டியதற்கு உமக்கு நன்றி கூறுகிறோம் அப்பா. அஞ்ச வேண்டாம் என்று சொன்ன உமது வார்த்தை எங்கள் உள்ளத்தை அமைதிப்படுத்துகிறது. எங்கள் வாழ்வில் பயமும் கவலையும் வரும்போது உமது ஆட்சிக்கு உட்பட்டவர்கள் நாங்கள் என்பதை நினைத்து எங்கள் பார்வை உலக காரியங்களில் அல்லாமல் உமது ராஜ்யத்தில் நிலைக்க துணை புரியும். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.